ஒரு குட்டி கதை சொல்லிட்டா, இந்த கோத்தகிரில இருந்து மேட்டுப்பாளையம் வரைக்கும் மின்னல் வீரனா மிதிவண்டியில போயிட்டு வந்துடலாம் அப்படின்னு கிளம்புனேன். இப்ப நீங்க முன்னாடி பார்த்துட்டு இருக்கிற இந்த காட்சி என் கண்ணாடி வழியாக எடுக்கப்பட்டது. அதாவது மெட்டா கிளாஸ் வழியா எடுக்கப்பட்டது. எப்படி தெளி தெளிவா இருக்குல்ல? இந்த நீலகிரி மாவட்டத்தை மலைகளின் அரசின்னு சும்மாவா சொன்னாங்க? எந்த பக்கம் பார்த்தாலும் பெரிய பெரிய மலைகள்பா. இருந்தாலும் அந்த கதிரவன் விவகாரமான பையன்பா. கடலோடு காதல் கொண்டிருந்தாலும் சரி, மலைகளோட மல்லு கட்டிட்டு இருந்தாலும் சரி, அவன் இருக்கிற இடம்லாம் அழகா தான் இருக்குது. இந்த இடம் அழகா அந்த இடம் அழகா அப்படின்னு சொல்லவே முடியல. எல்லா இடமும் ரொம்ப அழகா இருந்தது. சரி, இந்த இடத்துல படம் பிடிப்போம் அப்படின்னு சொல்லி ஒரு இடத்துல வண்டியை நிறுத்திட்டு அப்படி நடந்து போய் படத்தை பிடிச்சேன் பாருங்க, ரொம்ப அழகா இருந்தது. வழக்கமா மிதி வண்டிகளை நான் நகரத்துல ஓட்டி தான் எனக்கு பழக்கம். ஆனா இந்த மாதிரி மலைகள்ல ஓட்டுறது இதான் முதல் முறை. சரியான அனுபவம். பச்சை பசேல் என்று தேயிலை தோட்டங்கள், ஓங்கி வளர்ந்த மரங்கள், குடும்பங்களை விட்டு சுற்றி திரியும் மேகங்கள்னு இந்த மாதிரி காட்சிகளை நகரவாசிகளுக்கு கிடைக்குமா? வாய்ப்பில்லை ராஜா. இந்த பயணத்துல பல ஊர்களை கடந்து, பல மலைகளை கடந்து, பல நூறு மரங்களை கடந்து போயிட்டு இருந்தேன். யார் அவங்க? ஒரு நிமிஷம் பின்னாடி வா. ஏன்டா இது, இந்த இறங்கு முகத்துல மிதிவண்டியில போறதே கஷ்டம் நினைச்சிட்டு இருக்கேன். இவங்க எங்க நடந்து போயிட்டு இருக்காங்க கூட்டமா? இந்த பயணத்திலே சிறப்பான தரமான சம்பவம் என்ன தெரியுமா? நான் வண்டியை மேல இருந்து கீழே ஓட்ட வரைக்கும் மிதிக்கவே இல்லையே. விண்வெளி கலன் மாதிரி சும்மா விர்ருன்னு போயிட்டு இருந்தேன். அப்படி போயிட்டு இருக்கும்போது பல பாட்டுகள் மனசுல ஓடிச்சு. ஆனா இந்த பாட்டு தான் எப்பயுமே முதன்மையா நிக்கும். காதல் கொஞ்சம் காற்று கொஞ்சம் சேர்த்து கொண்டு செல்லும் நேரம். இந்த பாட்டை அடிச்சுக்க வாய்ப்பே இல்லைல்ல. பாதி தூரம் இறங்குனதுக்கு அப்புறம் ஒரு காட்சி முனை இருக்குது. அதாவது மேட்டுப்பாளையம் காட்சி முனை அப்படின்னு. அங்க போய் பாத்தீங்கன்னா மொத்த மேட்டுப்பாளையம் மேல இருந்து பார்க்கலாம். கொஞ்சம் மேகங்கள் இருக்கிறதுனால அதை பார்க்க முடியல. அடுத்த வாட்டி காட்டுறேன். ஒரு உழைப்பும் போடாம ஒரு மணி நேரம் பயணத்துக்கு அப்புறமா மலைப்பாதையில இருந்து மேட்டுப்பாளையம் மண்ணுக்கு போய் சேர்ந்தேன். இது என்ன பிரமாதம், இன்னும் பெசல் ஐட்டம் ஒண்ணு இருக்குது, இங்க இருந்து மேல போகணும் கண்ணா அப்படின்னு நினைக்கும் போதே பகில் பிகில் ஊதிருச்சு. சரி, வந்தது வந்துட்டோம், இந்த மேட்டுப்பாளையம் வந்துட்டோம் அப்படின்னு சொல்லி மக்களுக்கு காட்ட வேணாமா? அதனால அங்க போய் ஒரு படத்தை பிடிச்சிக்கிட்டேன். இப்ப எனக்கு சரியான பசி. சாப்பிடறதுக்காக நேரா ஒரு கம்பங்கூழ் கடைக்கு போய் நிறுத்தினேன். அண்ணன் பசியார ஒரு கம்பங்கூழ் கொடுங்கண்ணே அப்படின்னு சொன்ன உடனே அண்ணன் கடகன் தயார் பண்ண ஆரம்பிச்சாரு. ஆனா கால கொடுமை என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, என்கிட்ட காசு இல்லை, அண்ணன் கிட்ட ஜிபே இல்லை, அதனால அதை குடிக்க முடியாம போயிருச்சு. சரி, அடுத்த கடையை போய் பார்ப்போம் அப்படின்னு போனா அங்கேயும் சோறு இல்லடா சொக்கா அப்படின்னு அமுச்சு வச்சுட்டாங்க. பாலாஜியின் பரிதாபங்கள்ல இதுவும் ஒண்ணு. பசி பல மடங்கு ஆயிடுச்சு. பல கடைகளை தேடினேன், இல்லன்ட்டாங்க. ஆனா ஒரே அண்ணன் மட்டும் கடை வச்சிருந்தாப்புல, அண்ணே சாப்பிடதா இருக்கண்ணே, நம்ம இட்லி தோசை ஆம்லேட் தான் இருக்குது அப்படின்னாரு. இது போதுமே, கோத்தகிரி என்ன கோவாக்கே வண்டி போவோம் அப்படின்னு சாப்பிட உட்காந்தேன். என்னதான் சொல்லுங்க, நம்ம தெருவோர கடைகளை கிடைக்கிற உணவோட சுவை தாய்லாந்துக்கு போனாலும் கிடைக்காது. அம்புட்டு நல்லா இருக்கும். முட்டை ஆம்லேட் என்ன, தோசை என்ன, இட்லி என்ன அப்படின்னு அடிச்சு நவுத்துன இருந்த பசிக்கு. சபாடி நல்ல சாப்பாடுப்பா. யானை பசிக்கு கரும்பு காட்டுக்குள்ள போன மாதிரி இருந்தது. ஐயோ இப்ப மேல போகணுமே அப்படின்னு நினைக்கும் போதே இருதயம் இரண்டு துடிப்பு விட்டு தான் துடிச்சது. சும்மா வருவாளா சுகுமாரி, நமக்கு எப்படியாவது உதவி செய்வாடா கருமாரி அப்படின்னு மனசை தைரியத்தை வர வச்சுக்கிட்டு மேல போக ஆரம்பிச்சேன். அடுத்த குட்டி கதை சொல்றேன்.